நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, குறிப்பாக தமிழ் பாடம், அதனைத் தொடர்ந்து ஹிஸ்டரி பாடம். இந்த இரண்டு பாடத்திற்கும் கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டு பயிற்சி வகுப்புகள், அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட் பேஜ் ஓராண்டு பயிற்சியானது நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கப்பட்டுள்ளது. ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 16 தொகுதிகளானது இந்த PGTRB exam Tamil பாடத்திற்கும், அதே மாதிரி ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 12 தொகுதிகளாக நம்ம உருவாக்கி இருக்கிறோம். ஸோ இது போக 150 தேர்வுகள், இந்த ரெண்டு பாடத்திற்குமே 150 தேர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்ணி கொண்டுட்டு போறோம். அதே மாதிரி ஒவ்வொரு டாபிக் வைஸா பயிற்சி வகுப்புகளானது நம்ம உருவாக்கி கொடுக்கிறோம். நம்ம கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சி வகுப்புகளை அப்படியே நீங்க பயன்படுத்துற பட்சத்துல இன்னியும் சால சிறந்ததாக இருக்குங்கிறதையும் இந்த நேரத்துல நான் ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இதுல நம்ம ஒவ்வொரு நாளுமே நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய தமிழ் பாடத்துல யூனிட் 6 புதியதாக கொடுக்கப்பட்டுள்ள பாடத்திட்டம், இதுல வந்து பாத்தீங்கன்னா இக்கால இலக்கியத்துல ஒவ்வொரு ஆசிரியர்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த இக்கால இலக்கியம் என்பது மிக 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 முக்கியமான பகுதி. இதுல வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி டோட்டலா கொடுத்திருந்தா இப்ப செப்பரேட்டா இப்ப பிரிச்சு ஒவ்வொரு ஆசிரியரை தனித்தனியாகவே கொடுத்துட்டாங்க. வினாக்கள் மிகவும் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய இந்த பகுதியில நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஒவ்வொரு ஆசிரியர்கள் பற்றிய தகவல்களை முழுமையாக நம்ம தொகுத்து இங்க என்ன செய்றோம், பயிற்சியாக கொடுத்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்று நம்ம பயிற்சி வகுப்பு 5ஐ காண இருக்கிறோம். சோ இந்த பயிற்சி வகுப்பை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு நம்மளுடைய சுபிக்குழுவின் சார்பாக பயணிக்கக்கூடிய ஆசிரியருக்கு யூடியூப்லையும், டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியருக்கு டெஸ்ட் பேஜ் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ் குரூப்லையும் நம்ம கொடுக்குறோம். அப்படியே நீங்க பயன்படுத்திக்கோங்க. இதை விட்டு வெளியில் வினாக்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் கிடையாது. இன்றைய தலைப்பானது தமிழ் கவிஞர், மரபு கவிதை எழுதியவர், உவமை கவிஞர் என்று அழைக்கப்படக்கூடியவர், திரைப்பட பாடல்கள் பல எழுதியவர், பாரதிதாசனின் பரம்பரை கவிஞர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள்ல ஒருவராக திகழக்கூடியவர், ராசகோபாலன் என்ற இயற்பெயரை கொண்ட சுரதாவை பற்றி தான் இன்று நாம் காண இருக்கிறோம். சுரதா சொல்லி எடுத்துக்கிற பொழுது இவருடைய காலம் 23/11/1921 முதல் 7/8/1974 வரை இவருடைய காலம் சொல்லலாம். சோ இவருடைய ஊர் பழையனூர், நாகை மாவட்டம்.
இவருடைய பெற்றோர்கள் திருவேங்கடம் செண்பகம். இவருடைய இயற்பெயர் ராசகோபாலன். சோ அப்ப நம்ம ஷார்ட்டா பார்க்கும் பொழுது எதை பார்க்கணும்? சுரதாவினுடைய இயற்பெயர் ராசகோபாலன். பழைய தஞ்சாவூர் மாவட்டம், தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா நாகை மாவட்டமாக இருக்கக்கூடிய பழையனூரில் இணைச்சிறாங்க. திருவேங்கடம் செண்பகம் இணையருக்கு நவம்பர் 23ஆம் தேதி 1921ஆம் நாள் என்ன செய்றாரு இவர் வந்து பாத்தீங்கன்னா பிறக்கிறார் சுரதா. சுரதா அவர்கள் பாவேந்தர் பாரதிதாசனின் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன்னுடைய பெயரை சுப்புரத்தின தாசன் என்று மாற்றி கொண்டார். சுப்புரத்தின தாசன் சொல்லி எடுத்துக்கும் போது சுப்புரத்தினத்துக்கு சு ரத்தினம், ரா தாசன் தா, அப்ப சுரதா என்று மாற்றிக்கொண்டார். யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக? நான் பாவேந்தர் பாரதிதாசனின் மீது கொண்ட பற்றின் காரணமாக. சுரதாவை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இவர் ஆறுமுக பக்தராக விளங்கியவர். சிங்காரவேலு நயினார், மெய்யக்கோனார், அரங்கசாமி பிள்ளை, கோவிந்தராசா நாட்டார், சாமி வேலாயுதம் பிள்ளை இவர்களிடம் என்ன செய்றார்? முறையாக தமிழ் கற்றார். அதே மாதிரி சீர்காழி அருணாச்சல தேசிகரிடம் தமிழ் இலக்கணத்தை கற்றார். அப்ப சுரதா தமிழ் கற்றவர்கள். சுரதா யாரிடம் தமிழ் கற்றார்னா சிங்காரவேலு நயினார், மெய்யக்கோனார், அரங்கசாமி பிள்ளை, கோவிந்தராசு நாட்டார், சாமி வேலாயுதம் பிள்ளை இவர்களிடம் என்ன செய்றாரு? தமிழ் கற்றார். சீர்காழி அருணாச்சல தேசிகரிடம் தமிழ் இலக்கணங்களை முறையாக கற்றார். சுரதா தன்னுடைய 18வது வயதில் பாரதிதாசனை புதுச்சேரியில் சென்று சந்திக்கிறார். சில காலம் பாரதிதாசனுக்கு உதவியாளராக இருந்து இதழியல் திரைப்படத்துறை இதுல பணியாற்றினாரு. இருந்தாலும் முழுக்க முழுக்க இவர் எழுத்தை சார்ந்து இவருடைய வாழ்க்கையானது நகர்ந்து போனது. அப்ப சுரதா தன்னுடைய எத்தனாவது வயதில் பாரதிதாசனை சந்தித்தார்னா 18வது வயது. எங்கு? புதுச்சேரியில் சந்தித்தது மட்டும் இல்லாம சில காலம் பாரதிதாசனிடம் உதவியாளராகவும் பணிபுரிந்தார். சுரதாவினுடைய மனைவி சொல்லி எடுத்துக்கிற பொழுது சுலோச்சனா. இவருக்கு ஒரே ஒரு மகன் கல்லாடன். மருமகளின் பெயர் ராஜேஸ்வரி கல்லாடன். இளங்கோவன், இளஞ்செழியன் என்ற இரு பேரன்கள். சோ இது வந்து பாத்தீங்கன்னா இவருடைய வரலாறு. பாரதிதாசனை என்ன செய்றாரு சுரதா வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய 10 வயதில் சென்று பார்க்கும் பொழுது என்ன செய்றாரு பாரதிதாசன் சுரதாவை நோக்கி, பாரதிதாசனை தன்னுடைய 10 வயதில் சென்று சந்தித்த பொழுது அவர் ஏதேனும் ஒரு கவிதையை பாட கேட்டதாகவும், உடனே சுரதா நடுவிரல் போல் தலை தூக்கு, நம் நாட்டாரின் இன்னல்களை போக்கு என்று தொடங்கும் கவிதையை பாடி பாராட்டை பெற்றதாகவும் கூறப்படுகிறது. அப்ப பாரதிதாசனை 10 வயதில் சென்று சந்தித்த சுரதா பாரதிதாசன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஏதேனும் கவிதை பாட கேட்க உடனே சுரதா நடுவிரல் போல் தலை தூக்கு, நம் நாட்டாரின் இன்னலை போக்கு என்று தொடங்கக்கூடிய கவிதை பாடி அவர் பாராட்டை பெற்றதாக சொல்லப்படுகிறது. சுரதா நாமக்கல் கவிஞரிடம் உதவியாளராகவும் சில காலம் பணியாற்றியுள்ளார். சுரதா எழுதிய முதல் கதை என்ன? பிரசண்ட விகடன் இதழில் வெளிவந்த கவி அமரன் அந்த கதையை வெளியிட்டார். சுரதா வெளியிட்ட முதல் கதை பிரசண்ட விகடன் இதழில் வெளிவந்த கவி அமரன் வெளியிட்ட கதை. சுரதா பாரதிதாசனின் பரம்பரை கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். பாரதிதாசனுடைய பரம்பரை கவிஞர் என்று அழைக்கப்படக்கூடியவர் சுரதா. திருலோக சீதாராம் நடத்திய சிவாஜி இதழ்ல என்ன செய்கிறார்? சுரதா அவர்கள் தொடர்ச்சியாக கவிதை எழுதினார். பின்னர் மாலை மணி இதழிலும் இவர் என்ன செய்கிறார்? கவிதை எழுதினார். 1954-55 மு. கருணாநிதி நடத்திய முரசொலி இதழிலும் தொடர்ச்சியாக சுரதா பல கவிதைகளை எழுதி வந்தார். அப்ப சுரதா அவர்கள் என்ன செய்வார்? 1954-55 காலகட்டங்கள்ல மு. கருணாநிதி அவர் நடத்திய முரசொலி இதழில் என்ன செய்யறாரு? கவிதைகள் எழுதுறாரு. அந்த கவிதைகள் எல்லாமே புகழ் பெற்றவையாக விளங்கியது. அது மட்டும் இல்லாம 1971ஆம் ஆண்டு ஆனந்த விகடன் இதழிலும் தொடர்ச்சியாக சினிமா செய்திகளை கவிதையாக எழுதினார். சுரதாவினுடைய முதல் கவிதை தொகுதி என்ன? சுரதாவின் முதல் கவிதை தொகுதியானது 1946 திருச்சி ஸ்டார் பிரசுரம் வெளியிட்ட சாவின் முத்தம். சுரதாவினுடைய முதல் கவிதை தொகுதியானது 1946 திருச்சி ஸ்டார் பிரசுரம் வெளியிட்ட சாவின் முத்தம். அதே மாதிரி 1965 சேகர் பதிப்பகம் சென்னையில் வெளியிட்ட தேன்மலை சுரதாவினுடைய புகழ்பெற்ற கவிதை தொகுதியாக விளங்கியது. அப்ப முதல் கவிதை தொகுதின்னு சொல்லும் போது 1946 திருச்சி ஸ்டார் பிரசுரம் வெளியிட்ட சாவின் முத்தம். அதே மாதிரி 1965 சேகர் பதிப்பகம் சென்னை வெளியிட்ட தேன்மலை சுரதாவினுடைய புகழ்பெற்ற கவிதை தொகுதி.
உதட்டில் உதடு என்ன நூலுக்காக ஜெகசிற்பியன் மாயாவரம் நகர்ல 1953 நடத்திய பாராட்டு கூட்டத்துலதான் இவருக்கு உவமை கவிஞர் என்ற பட்டமானது வழங்கப்படுகிறது. எப்பொழுது? 1953 உதட்டில் உதடு என்ற நூலுக்காக ஜெகசிற்பியன் மாயாவரம் நகர்ல நடத்தின பாராட்டு கூட்டத்துல உவமை கவிஞர் என்று சுரதாவிற்கு பட்டமானது வழங்கப்படுகிறது. அதன் பின் அவர் அந்த பெயருடனே அழைக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான கவி அரங்குகளிலும் சுரதா கவிதை வாசிப்பு நிகழ்த்தி இருக்கிறார். சுரதா வன்னிய வீரன் என்னும் குறுங்காவியத்தையும், மங்கையும் மாவீரனும், விதவையும் வேதாந்தியும், வெந்நீரில் வெந்தவன், அழுதும் தேனும் முதலான நீண்ட கவிதைகளையும் எழுதியுள்ளார். சோ இது எல்லாமே மிக முக்கியமான அவரை பற்றிய குறிப்பு. அப்படியே குறிப்படுத்துவாங்க. தமிழக அரசு வழங்கிய பாவேந்தர் பாரதிதாசனுடைய நினைவு பரிசினை பெற்ற முதல் பாவலர் யாரு? தமிழக அரசு வழங்கிய பாவேந்தர் பாரதிதாசன் நினைவு பரிசினை பெற்ற முதல் பாவலர் சுரதா அவர்கள். சுரதாவினுடைய தேன்மழை என்ற நூலுக்காக தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்றுள்ளார். சுரதாவினுடைய தேன்மழை, சுரதாவின் தேன்மழை என்ற நூலானது தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசை பெற்றுள்ளது. உவமைகளை கையாளுவதில் வல்லவர், உவமை கவிஞர் என்று முதன் முதலாக இவரை புகழ்ந்தவர் யார்? ஜெகசிற்பியர். இவர் நடத்திய இதழ்கள் சொல்லி பார்க்கும் பொழுது காவியம் முதல் கவிதை இதழ் இது. அது மட்டும் இல்லாம இலக்கியம், ஊர்வலம் என்ற இதழ்களையும் இவர் நடத்தியுள்ளார். சுரதா அவர்கள் பெற்றுள்ள விருதுகள் சொல்லி எடுத்துக்கிற பொழுது 1972 கலை மாமணி விருது, 1982 குன்றக்குடி அடிகளார் அளித்த கவியரசு பட்டம். ஒவ்வொரு ஆண்டு வாரியாக கால அட்டவணையானது இங்க கொடுத்திருக்கோம். இதை அப்படியே குறிப்பிடுத்துவாங்க. சுரதா அவர்கள் பெற்ற விருது சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல 1972ஆம் ஆண்டு கலைமாமணி விருது, 1982 குன்றக்குடி அடிகளார் அளித்த கவியரசு பட்டம், 1982 தமிழக அரசு 60,000 ரூபாய் பண முடிப்பு வழங்கியது. 1990ல பாரதிதாசன் விருது, குமாரன் ஆசான் விருது, 2 விருது இந்த ஆண்டுல பெற்றிருக்கிறாரு. 1992 உலக திருக்குறள் உயராய்வு மன்றம், உலக திருக்குறள் உயர் ஆய்வு மன்றம் குறள் பரப்பு மாமணி விருதானது 1992 வழங்கியது. 1995 தமிழக அரசின் மாமன்னன் ராஜராஜன் விருது. 1999 முரசொலி அறக்கட்டளையின் கலைஞர் விருது, ஆதித்தனார் விருது, கவிக்கோ அப்துல் ரஹ்மான் விருது, தந்தை பெரியார் விருது, சமத்துவ மாமணி விருது, கவியரசு கண்ணதாசன் விருது, மனோன்மணியம் விருது என்று பல விருதுகளை இவர் பெற்றார். ஆதித்தனார் விருது, கவிக்கோ அப்துல் ரஹ்மான் விருது, தந்தை பெரியார் விருது, சமத்துவ மாமணி விருது, கவியரசு கண்ணதாசன் விருது, மனோன்மணியம் விருதுதான் இவர் பெற்ற விருதுகள். அதே மாதிரி 1972 கலை மாமணி விருது, 82ல 2 விருதுகள், குன்றக்குடி அடிகளார் அளித்த கவியரசு பட்டம், தமிழக அரசினுடைய 60,000 பண முடிப்பு. 1990ல பாரதிதாசன் விருது, குமாரன் ஆசான் விருது. 1992 உலக திருக்குறள் உயர் ஆய்வு மன்றம் திருக்குறள் பரப்பு மாமணி விருதானது இவருக்கு வழங்கியது. 1995 தமிழக அரசின் மாமன்னன் ராஜராஜன் விருது. 1999 முரசொலி அறக்கட்டளையினுடைய கலைஞர் விருது. இது ஃபுல்லாமே இவர் பெற்ற விருதுகள். சுரதாவினுடைய நினைவுகள் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல சுரதா முத்துவிழா மலர் 2010ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. சுரதா முத்துவிழா மலரானது வெளியிடப்பட்ட ஆண்டு 2010. சுரதாவின் நூல்கள் மே 26, 2007ஆம் ஆண்டு நாட்டுடைமையாக்கப்பட்டது. சுரதாவினுடைய நூல்கள் மே 26, 2007 நாட்டுடைமையாக்கப்பட்டது. சுரதாவின் முத்துவிழா மலரானது 2010 வெளியிடப்பட்டது. சுரதாவின் மகன் கல்லாடன் 2009 சென்னையில் அவருக்கு சிலை நிறுவினார். சுரதா வாழ்க்கை வரலாறு இரா குமரவேலன் சாகித்ய அகாடமி வெளியீடாக வெளியிடப்பட்டுள்ளது. சோ இது ஃபுல்லாமே இவருடைய நினைவுகளை பறைசாற்றக்கூடியதாக இருக்கிறது. சுரதா முத்துவிழா மலரானது 2010. சுரதாவின் நூல்கள் மே 26, 2007 நாட்டுடைமையாக்கப்பட்டது. சுரதாவின் மகன் கல்லாடன் 2009 சென்னையில் அவருக்கு சிலை நிறுவினான். சுரதா வாழ்க்கை வரலாறானது இரா குமாரவேலன் சாகித்ய அகாடமி வெளியீடாக வெளியிடப்பட்டது.
சுரதாவுக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள் என்ன? உவமை கவிஞர், புரட்சி கவிஞர், புரட்சி குரல், புரட்சி கவிஞரின் புரட்சி குரல், உவமை கவிஞர். சோ இது ஃபுல்லாமே இவருக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்களாக நாம் காண்கிறோம். அதே மாதிரி சிறந்த தொடர்கள், சுரதா குறித்த பாடல்கள்ல சிறந்த தொடர்களானது வேற்றுமையை வினை சொற்கள் ஏற்பதில்லை, வெறுப்பாட்டை தமிழ் சங்கம் ஏற்பதில்லை என்பது இவருடைய முதல் தொடர். கற்றவர் முன் தாம் கற்ற கல்வியை கூறல் இன்பம், இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரித்தால் பொருள் இல்லை. சோகம் தராதவன் அசோகன், காதல் நோயை மந்திரங்கள் தீர்ப்பதில்லை, மங்கை ஒருத்தி தீர்ப்பாள். தடை நடையே அவர் எழுத்தில் இல்லை, வாளை தண்டுகா தடுக்கின்ற கணுக்கள் உண்டு. பாரதிதாசனின் கவிதையை குறித்து இவர் பாடியது. தித்திக்கும் தமிழே முத்து முத்தாய் பாடல் செய்தவர் திருவள்ளுவரை பற்றி பாடியது. முல்லைக்கோர் காடு போலும் முத்துக்கோர் கடல் போலும் என்று மறைமலை அடிகளை குறித்து சுரதா பாடிய பாடல். உரைநடையின் சிக்கனம்தான் கவிதை, ஓங்கும் உணர்ச்சிகளின் சிக்கனம்தான் அடக்கம். இப்பாடல் சிக்கனம் என்ற தலைப்புல 8வது உலகத்தமிழ் மாநாட்டு மலர்ல இடம்பெற்றுள்ளது. சோ இது ஃபுல்லாமே சுரதாவினுடைய பாடல்களில் சிறந்ததாக காணக்கூடியது. மீண்டும் ஒரு முறை பார்த்துடலாம். உங்களுக்கு முதல்ல வேற்றுமையை வினை சொற்கள் ஏற்பதில்லை, வேறுபாட்டை தமிழ் சங்கம் ஏற்பதில்லை. கற்றவர் முன் தாம் கற்ற கல்வியை கூறல் இன்பம், இரட்டை கிளவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரித்தால் பொருள் இல்லை. சோகம் தராதவன் அசோகன், காதல் நோயை மந்திரங்கள் தீர்ப்பதில்லை, மங்கையொருத்தி தீர்ப்பாள். தடை நடையே அவர் எழுத்தில் இல்லை, வாளை தண்டுக்கா தடுக்கின்ற கணுக்கள் உண்டு என்று பாரதிதாசன் கவிதைகளை குறித்து சுரதா சொன்னது. தித்திக்கும் தமிழை முத்து முத்தாய் பாடல் செய்தவர் திருவள்ளுவரை குறித்து சுரதா பாடியது. முல்லைக்கோர் காடு போலும் முத்துக்கோர் கடல் போலும் என்று மறைமலை அடிகளை பற்றி சுரதா பாடியது. உரைநடையின் சிக்கனம்தான் கவிதை, ஓங்கும் உணர்ச்சிகளின் சிக்கனம்தான் அடக்கம். இந்த சிக்கனம் என்ற தலைப்புல இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த பாடல் 8வது உலக தமிழ் மாநாட்டு மலரில் இடம்பெற்றது. அப்ப சுரதாவினுடைய சிறந்த நூல்கள் சொல்லி பார்க்கும் பொழுது தேன்மலை. தேன்மலை என்பது இவருடைய கவிதை தொகுதி. தேன்மலை, அமுதும் தேனும், சாவின் முத்தம், சுவரும் சுண்ணாம்பும், துறைமுகம், பட்டத்து அரசி, உதட்டில் உதடு, வார்த்தை வாசல், எச்சில் இரவு, முன்னும் பின்னும், தொடா வடிவம், தேன்மலை என்பது இவருடைய கவிதை தொகுதி. அமுதும் தேனும், சாவின் முத்தம், சுவரும் சுண்ணாம்பும், துறைமுகம், பட்டத்து அரசி, உடத்தில் உதடு, வார்த்தை வாசல், எச்சில் இரவு, முன்னும் பின்னும், தொடா வாலிபம். இது ஃபுல்லா இவருடைய படைப்பு. சுரதா 1942ல, நல்லா கவனிச்சுக்கோங்க, 1942ல தன் 21வது வயதில் முருகு சுப்பிரமணியன், பெரியண்ணன், ராமசுப்பையா, கிருட்டிணராசு ஆகியோர் நடத்தி வந்த முத்தமிழ் நிலையம் என்ற நாடக குழுவில நடிகராக இணைந்தார். எப்பொழுது? 1942 தன்னுடைய 21வது வயதில் முருகு சுப்பிரமணியம், பெரியண்ணன், ராம சுப்பையா, கிருட்டிணராசு இவர்கள் நடத்தி வந்த முத்தமிழ் நிலையம் என்ற நாடக குழுவில் நடிகராக இணைகிறார். இந்த நாடக குழுவினர் பாரதிதாசனினுடைய புரட்சி கவி என்னும் நாடகத்தை தமிழகத்துல பல பகுதிகளில் வெளியிட்டு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. 1944ல இன்ப இரவு என்னும் நாடகத்துல இவர் நடிக்கிறாரு. பாரதிதாசனுடைய புரட்சி கவி என்னும் நாடகத்தில் தமிழ் உலகத்தில் பல பகுதிகளில் நடைபெற்றது. அதிலும் இவர் நடிக்கிறார். அப்ப நாடகம் சொல்லி எடுத்துக்கிடும் பொழுது சுரதா தன்னுடைய 1942ல 21வது வயதுல முருகு சுப்பிரமணியம், பெரியண்ணன், ராமசுப்பையா, கிருட்டிணராசு ஆகியோர் நடத்தி வந்த இதழ்ல, அந்த இதழ் பேர் என்னது? முத்தமிழ் நிலையம் ஆகியோர் நடத்தி வந்த, முத்தமிழ் நிலையம் என்ற நாடக குழு, இதழில் நாடக குழுவுல நடிகராக சேர்ந்தார். பாரதிதாசன் புரட்சி கவி என்ற நாடகத்தை தமிழகத்துல பல பகுதிகளில் நடித்திருந்தார். 1944 இன்ப இரவு என்ற நாடகத்திலும் இவர் நடித்தார். சுரதா சுஜாதா என்ற நாடகத்தை எழுதினார். அதன் ஒளி வடிவை வானொலியில் கேட்ட கவிஞர் கூசா கிருஷ்ணமூர்த்தி அவரை திரைத்துறைக்கு அறிமுகம் செய்தார். அப்ப சுரதாவை திரைத்துறைக்கு அறிமுகம் செய்தவர் யாருன்னு கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, கூசா கிருஷ்ணமூர்த்தி என்பவர் தான் திரைத்துறைக்கு சுரதாவை அறிமுகம் செய்தவர். அது எதன் மூலம்? சுஜாதா என்ற நாடகத்தை என்ன செய்கிறார்? சுரதா எழுதுகிறார். அதனுடைய ஒளி வடிவை வானொலியில் கேட்டவர் கவிஞர் கூசா கிருஷ்ணமூர்த்தி திரைத்துறைக்கு அறிமுகம் செய்கிறார்.
சுரதா தன்னுடைய 23வது வயதுல சினிமா துறையில நுழைகிறார். 1949 PU Chinnappa நடித்த மங்கையர்க்கரசி என்னும் படத்துக்கு உரையாடல் எழுதினார். அப்ப சுரதா முதல் முதல்ல சினிமா துறையில நுழைந்த ஆண்டு, நுழைந்த தன்னுடைய வயது சொல்லி பார்க்கும் பொழுது 23வது வயது. 1949 PU Chinnappa நடித்த மங்கையர்க்கரசி என்னும் படத்திற்கு உரையாடல் எழுதினார். அமரக்கவி 1952, ஜெனோவா 1953 ஆகிய படங்களுக்கு உரையாடல் எழுதியுள்ளார். இதனைத் தொடர்ந்து என்ன செய்றார்? அமரக்கவி, ஜெனோவா. சோ இதனுடைய ஆண்ட அடுத்தடுத்த ஆண்டு, சோ இந்த ஆண்டுகள்ல இந்த படங்களுக்கு உரையாடல் எழுதியுள்ளார். சுரதா முதன் முதலாக என் தங்கை என்னும் பாடலை எழுதினார். சுரதா முதன் முதல்ல எழுதிய பாடல் என் தங்கை என்னும் பாடலை எழுதினார். அவருக்கு பெரிய புகழை பெற்று தந்த பாடல் எதுனா தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற படத்திற்காக அவர் எழுதிய அமுதும் தேனும் எதற்கு என்ற பாடல் தான் சுரதாவை வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறது, பெரிய உச்சிக்கு, புகழின் உச்சிக்கு அழைத்து சென்றது. சுரதா ஏறத்தாழ 30 படங்களுக்கு பாடல் எழுதியிருக்காரு. அவர் கடைசியாக எழுதிய பாடல் என்ன? 1974 வெளிவந்த நேற்று இன்று நாளை படத்திற்காக நெருங்கி நெருங்கி பழகும் பொழுது போது என்ற பாடல் தான் அவர் இறுதியாக எழுதியது. சுரதா புதுக்கோட்டையில் இருந்து நாராயணன் என்பவரால் நடத்தப்பட்ட தமிழ்நாடு இதழ்ல சிறிது காலம் துணை ஆசிரியராக பணியாற்றினார். யாரு? சுரதா. அப்ப சுரதா புதுக்கோட்டையிலிருந்து நாராயணன் என்பவரால் நடத்தப்பட்டு வந்த தாய்நாடு என்ற இதழ்ல என்ன செய்றார்? சிறிது காலம் துணை ஆசிரியராக பணியாற்றினார். அது போக அவரே என்ன செய்றார்? இதழ்களை நடத்தினார். காவியம் என்ற இதழானது 1953, இலக்கியம் என்ற இதழ் 1958, ஊர்வலம் 1963, சுரதா 1968, விண்மீன் 1964, சுண்டல் 1974. இது ஃபுல்லாமே சுரதா நடத்திய இதழ்கள். சோ ஒவ்வொரு ஆண்டு வாரியாக இங்க கொடுத்திருக்கோம், அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. காவியா என்பது காவியம், சாரி காவியம் என்பது 1953, இலக்கியம் 1958, ஊர்வலம் 1963, சுரதா 1968, விண்மீன் 1964, சுண்டல் 1974.
சுரதா நடத்திய எந்த இதழுமே நீண்ட காலம் வெளிவரவில்லை. சுரதா உலக தமிழ் கவிஞர் பேரவை என்ற அமைப்பை தொடங்கி கவிஞர்களை ஒருங்கிணைத்து மாநாடுகளையும் கூட்டங்களையும் நடத்தினார். உலக தமிழ் கவிஞர் பேரவை என்ற அமைப்பை தொடங்கியவர் சுரதா. உலக தமிழ் கவிஞர் பேரவை சார்பில் படகு, கப்பல், விமானம் ஆகியவற்றில் இவர் நினைச்சாரு கவி அரங்குகளை நடத்தியிருக்கிறார். அப்ப நம்மளுடைய எக்ஸாம் பேட்டர்ன் படி பார்க்கும் பொழுது சுரதாவினுடைய கவிதைகள் சொல்லி எடுத்துக்கிட்ட முதல்ல சாவின் முத்தம் 1946 சுரதா அவர்களால் வெளிவந்த கவிதை சாவின் முத்தம். உதட்டில் உதடு 1953 வெளிவந்த கவிதை. தொடாத வாலிபம் 1954, எப்போதும் இருப்பவர்கள் 1954, 1965 இரண்டு பட்டத்தரசி தேன்மலை, கவிதை தலைவர் நேரு, கவிதை தலைவர் நேரு 1966, நெஞ்சில் நிறுத்துங்கள் 1976, துறைமுகம் அதே 76, சுவரும் சுண்ணாம்பும் 1976. சோ மொத்தம் 10 விதமான கவிதைகளை சுரதா அவர்கள் படைத்திருக்கிறார்கள். சோ ஆண்டு வாரியா இங்க பாக்குறோம். முதல் கவிதை சாவின் முத்து, சாரி முத்தம். சாவின் முத்தம் என்பது சுரதாவினுடைய முதல் கவிதை 1946. உதட்டில் உதடு 1953 வெளியிடப்பட்டது. தொடாத வாலிபம் 1954, எப்போதும் இருப்பவர்கள் 1954, 1965 பட்டத்தரசி தேன்மலை என்ற கவிதை, கவிதை தலைவர் நேரு என்ற படைப்பு 1966, நெஞ்சில் நிறுத்துங்கள் 1976. அதே மாதிரி துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும் என்பது இந்த காலத்தை சேர்ந்த கவிதை தொகுப்பு. சோ அடுத்து சுரதாவினுடைய கட்டுரைகள் சொல்லி எடுத்துக்கும் போது சொன்னார்கள் என்ற கட்டுரையானது 1978, வார்த்தை வாசல் 1984, பாவேந்தரின் காளமேகம் 1987, அதே மாதிரி கலைஞர் பற்றிய உவமை கவிஞர் 1988, வினாக்களும் சுரதாவின் விடைகளும், வினாக்களும் சுரதாவினுடைய விடைகளும் என்ற படைப்பு, வினாக்களும் சுரதாவின் விடைகளும் 1991, பாரதிதாசன் பரம்பரை 1993.
சிறந்த சொற்பொழிவுகள் 2004, முன்னும் பின்னும் 2004, தோரண வாயில் 2010, தமிழ் சொல்லாக்கம் 2010, அரங்கத்தில் அறிமுகம் 2010, சரி இந்த இடத்துல 2010, புகழ் மாலை 2010, அரசியல் அரங்கம் 2010, திரை ஓசை 2010, செய்தியும் சிந்தனையும் 2010, முன்னுரை ஊர்வலம், நெய்த செய்திகள், உண்மையை சொல்கிறேன், இது ஃபுல்லாமே 2010ஆம் ஆண்டு. சோ அப்ப 2010ன்னு சொல்லும் பொழுது தோரணவாயில், தமிழ் சொல்லாக்கம், அரங்கத்தில் அறிமுகம், புகழ் மாலை, அரசியல் அரங்கம், திரை ஓசை, செய்தியும் சிந்தனையும், முன்னுரை ஊர்வலம், நெய்த செய்திகள், உண்மையை சொல்லுகிறேன், இது ஃபுல்லா 2010ல வந்த இவருடைய கட்டுரைகள். சோ அதற்கு முன்பாக சொல்லி பார்க்கும் பொழுது 2004ல சிறந்த சொற்பொழிவுகள் முன்னும் பின்னும், 1993 பாரதிதாசன் பரம்பரை, 1991 வினாக்களும் சுரதாவின் விடைகளும், 1988 கலைஞர் பற்றிய உவமை கவிஞர், பாவேந்தரின் காளமேகம் 1987இல் வெளியிடப்பட்டது, வார்த்தை வாசல் 1984, சொன்னார்கள் 1978. இது ஃபுல்லாமே சுரதாவினுடைய கட்டுரைகளாக நாம் அறிந்து கொள்வோம். சோ சுரதாவினுடைய திரைப்பட வசனம் என்ன? நாம் மங்கையர்க்கரசி 1950. 1950ல சுரதாவினுடைய திரைப்பட வசனம் என்பது மங்கையர்க்கரசி. மங்கையர்க்கரசி என்பதுதான் இவருடைய திரைப்படத்தினுடைய பங்களிப்பாக காண இருக்கக்கூடியது. சோ இந்த பகுதியில சுரதா குறித்த தகவல் எல்லாத்தையுமே மேக்சிமம் நான் தொகுத்து கொடுத்துட்டு ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை குறிப்பெடுத்துக்கோங்க. சோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள், உங்களுடைய study material, question bank, test page போன்ற தகவலுக்கும் சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே. நன்றி நண்பர்களே.